ஹாய் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இன்றைய ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் பற்றின ஒரு தகவல். ஸோ இந்த டெண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஷீட் பேஸ்டான ஒரு டெண்டர், அதாவது ஸ்கேனிங் ஆஃப் ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்டுக்கான ஒரு டெண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. Scanning of O M R written answer sheet, O M R attendance sheet and post examination services for the various requirement related to the examination on behalf of uh, T R B through M S T S platform. ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ண, அதாவது கம்ப்ளீட்டாக வந்து ஆன்சர் ஷீட் ஸ்கேன் பண்ணதுக்கான ஒரு டெண்டர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. டியூ டேட் வந்து டைம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. அஹ் இதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து அஹ் நம்மளோட இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் கிடையாது. பட் இதை பேஸ் பண்ணி அஹ் நம்மளோட ஆன்சர் ஸ்கிரிப்ட், நம்மளோட அட்டண்டன்ஸ் ஷீட்டு, அதர்வைஸ் இருக்க நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க அவங்க இது மூலியமாக தான் அவங்க பண்ணுறதுக்கான ஒரு தகவல். அதுக்கான தான் இந்த ஒரு டெண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு due on W W dot M S T commerce dot com இதுக்குள்ள நம்மளுக்கு போகிற அப்படின்ற ஒரு தகவல் இது. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஆன்சர் கீ வந்து இன்னும் வரல, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் இப்போ தான் வந்து அவங்க இதுக்கான ஒரு பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான ஒரு தகவல். ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸாம் பேஸ்டு பேஸ்டான ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு இ டெண்டர். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு நன்றி, வணக்கம். Thanks for.